பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வரி சீரமைப்பு G S T two point O குறித்து குயிஸ் மூலமாக எளிமையான புரிதலுக்கும் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளவும் உடனே லாகின் செய்யவும் people friendly G S T dot com.
Tirunelveli மாநகராட்சியை ஒட்டி Thamirabarani ஆற்றில் கருப்பந்துறை, சி என் கிராமம், மீனாட்சிபுரம், கைலாசபுரம், சிந்துபூந்துறை, வண்ணாரப்பேட்டை என பல இடங்களில் கழிவுநீர் நேரடியாக கலக்கிறது. ஐகோர்ட் நீதிபதிகள், அரசு உயரதிகாரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் என பலர் ஆய்வு செய்து உத்தரவிட்ட பிறகும் கழிவுநீர் கலப்பது நிறுத்தப்படவில்லை. கழிவுநீர் கலக்கும் மாநகராட்சி நிர்வாகம் மாதந்தோறும் ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் அரசுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பரிந்துரைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை வரை முப்பத்தோரு மாதங்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய இன்ஜினியர் கிருஷ்ணபாபு சென்னையில் உள்ள மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைமைக்கு இதுகுறித்து பரிந்துரைத்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேள்வி எழுப்பிய சுற்றுச்சூழல் ஆர்வலர் எஸ் பி முத்துராமன் கூறுகையில், சென்னை மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அந்த பரிந்துரையை திருநெல்வேலி மாநகராட்சிக்கு நோட்டீஸாக அனுப்பியுள்ளனர். ஆனாலும் மாநகராட்சி அதிகாரிகள் அந்த உத்தரவுகளை கண்டுகொள்வதில்லை என கூறுகிறார்.